மேட்சிங்கான வேஷ்டி சேலை மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்க மதுரை யாஸ்கோவுக்கு வாங்க. இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும்.
என்னால மறக்கவே முடியல. அவங்க நினைக்கிறப்பெல்லாம் அந்த சம்பவம் எனக்கு மனசுல வந்துட்டு போகும்.
எனக்கு ஏற்பட்ட இந்த அனுபவம் வந்து யாருக்குமே இருந்திருக்காது. என்னென்னா, நான் யாருக்கும் இது சொன்னதில்லை, அதான் முத முத வெளி உலகத்துக்கு சொல்கிறேன். இல்லை, எடப்பாடிக்கு சிஎம் உட்காந்தப்போ ஒரு ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பிரச்சனை சொன்னார். கிராம வார்த்தை ஒன்று சொல்லிட்டு இப்படி ஆயிடுச்சு.
ஒரு குடும்ப சூழல் காரணமா தான் நீங்க வந்து கொஞ்சம் கட்சியிலேருந்து விலகி இருக்கீங்க.
இல்லை, கட்சியிலேருந்து நான் விலகியே இல்லை.
பதினஞ்சு வருஷமா முன்னாள் முதலமைச்சர் கூட இருந்தப்ப கூடவே சசிகலா கூடயுமே தான் நீங்க வந்து டிராவல் பண்ணியிருப்பீங்க.
அவங்க ரெண்டு பேரும் ப்ரைவேட்டாக என்ன பேசிப்பாங்கங்கிறதுக்கான.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம சந்திக்க இருக்கிற நபர் ஃபேஸ் ஆஃப் டெலிவிஷனா இருந்தவர், மூத்த பத்திரிகையாளர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் Rabi Bernard சார். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் சார்.
எனக்கு மகிழ்ச்சி,
சின்ன வயசுல நான் ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருப்பெல்லாம் எங்க அப்பா வந்து உங்க தொடர்ந்து உங்களுடைய நேருக்கு நேர் நிகழ்ச்சியெல்லாம் வந்து பார்ப்பாரு. பார்த்து அரசியல்லாம் கத்துக்கோப்பா அப்படின்லாம் வந்து சொல்லுவாரு. அப்படி படிப்படியா வந்து இந்த ஸ்டேஜில் உங்க முன்னாடி நின்று பேட்டி எடுக்கிறதே ரொம்ப சந்தோஷப்படுறேன் சார்.
மகிழ்ச்சி.
அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினரா வந்து இருந்திருக்கீங்க. அதிமுக இப்படி ஒரு காலகட்டத்துக்கு வரும்னு நீங்க எதிர்பார்த்தீங்களா?
அதிமுகவுக்கு ஒன்றும் கெடுதலாக நடந்துடல. ஒரு அரசியல் கட்சியினுடைய பயணத்தில் இது ரொம்ப சாதாரணமான விஷயம். இது இந்த இது வந்து ஒரு கிரைசிஸ் டைமும் இல்லை அதிமுக. இந்த இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்றரை பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்கு. ஒருத்தர் புதுசாக கட்சியை ஆரம்பித்து இருபத்தி மூன்றரை பர்சன்ட் ஓட்டு வாங்குறதுக்கு ஒரு நாலு எலெக்ஷன் பார்க்கணும், நாலு அஞ்சு எலெக்ஷன் பார்க்கணும். அதிமுகவுக்குன்னு ஒரு வலுவான கட்டமைப்பு இருக்குது. அதிமுகங்கிறது ஒரு பிராண்டு. இந்த பிராண்டினுடைய அம்பாசிடர்களாக ஒரு காலகட்டத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருந்தார். அவருடைய ஃபாலோவர்ஸ்ன்னு இருக்காங்க. அவர் கிரியேட் பண்ண பேஸில் விட விரிவான ஒரு பேஸ் அம்மா காலத்தில் உருவாச்சு. இப்போ வந்து ஒரு அவங்க அவங்க ரெண்டு பேருடைய காலம் முடிஞ்ச பிறகு ஒரு புது தலைமை வந்திருக்கு. நான் அதிமுகவினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருங்கிறதுக்காக இதை சொல்லலை. ஒரு அரசியல் கட்சியினுடைய பயணத்தில் ஆட்சியில் இருக்கிறதும் ஆட்சியை இழக்கிறதும் மீண்டும் ஆட்சியை பெறுவதும் அது ரொம்ப நார்மலான விஷயம்.
சாதாரண விஷயம் தான் சார். ஆனா என்னன்னா தொடர் தோல்விகள்ல நாடாளுமன்றத்துல தோல்வி, சட்டமன்றத்துல தோல்வி, உள்ளாட்சி தேர்தலில் தோல்வி, கிட்டத்தட்ட பத்து தோல்வி பழனிசாமின்னு கிண்டலே வந்து பண்றாங்க. இன்னொன்னு வந்து கிரைசிஸ் இல்லைன்னு நீங்க சொன்னீங்க. கட்சி இப்ப மூணா நாளால உடஞ்சில இருக்கு. ஓபிஎஸ் ஒரு பக்கம் இருக்காரு, எடப்பாடி ஒரு பக்கம் இருக்காங்க, ச தினகரன் ஒரு பக்கம் இருக்காரு.
கட்சி உடைஞ்சதா நான் நினைக்கல. ஒரு கிளை கிளை நதிகள் மாதிரி இப்போ காவேரி ஓடுது, காவிரியிலிருந்து வெண்ணாறு, வெட்டாறு, குடமுருட்டி, ஒரு ஸ்ரீரங்கத்துக்கு அப்புறம் கொள்ளிடம் அப்படின்னு நதிகள்லாம் பிரியுது. அந்த மாதிரியான பிரிவுகள் சில ஸ்ட்ரீம்ஸ் ஏற்பட்டிருக்கலாமே தவிர காவேரி காவேரியாக தான் இருக்கும். அது மாதிரி அதிமுக உடைஞ்சதா நான் நினைக்கல. இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்தா நல்லது. ஆனால் அதிமுக உடைஞ்சதுங்கிறத கூர்ந்து கவனிச்சிங்கன்னா அது உண்மை இல்லை. அதிமுக உடையலை. ஏன்னா அவங்களுக்கு கொடி இருக்குது, சின்னம் இருக்குது, தேர்தல் கமிஷன் ரெக்கக்னிஷன் இருக்குது, சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவராக இருக்கார், நாடாளுமன்றத்தில் அதிமுக உறுப்பினர்கள் நாலு பேர் ராஜ்யசபையில் இருக்காங்க. அதனால் அதிமுக உடைஞ்சது உடைஞ்சதுன்னா எப்போ உடைஞ்சது? ஜானகி அணி, jayalalithaa அணி, இரட்டை புறா சேவல் அப்படின்னு அதுதான் உடை உடைந்ததுங்கிறது.
எண்பத்தொம்போதுல
வெர்டிக்கல் ஸ்பிளிட்டு. இது வந்து ஸ்பிளிட்டுன்னு நான் நினைக்கல, ஒரு டிரான்சிஷன் பீரியட். அவ்வளவு பெரிய லீடர்ஷிப்பை கடந்து அவங்க இல்லாத ஒரு சூழல்ல இந்த கட்சியை இப்படி தூக்கி நிறுத்தி இந்த அளவுக்கு நிற்க வச்சிருக்கிறதுங்கிறதே ஒரு பெரிய சவால். அது இது எப்படின்னா பெரிய ஃபேமிலியாக இருக்கும்.
இப்ப எடப்பாடி பழனிசாமி அதுல பாஸ் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறீங்களா ஒற்றை தலைவரா?
இல்லை, அவர் நான் அவர் அறிந்தவர்களையும் சொல்கிறேன், நான் அவரை பார்த்து இப்போ பல மாதங்களாச்சு, இருந்தாலும் சொல்கிறேன், அவர் அறிந்தவர்களே சொல்கிறேன். ரொம்பவும் எனக்கு தெரியாது அவரை, அம்மாவை தெரிஞ்ச அளவுக்கு எனக்கு அவர் பழக்கம் இல்லை. எனக்கு பார்ப்பேன், பேசுவேன், கட்சி மீட்டிங் அது இதெல்லாம் தீர்மானங்கள் எழுத அதிலெல்லாம் பரிச்சயம்தான். அதில் சொல்கிறேன், ஹீஸ் எ ஜெனுவின் பொலிட்டிஷியன். ஜெனுவினாகவே சொல்கிறேன், is a genuine politician. ஒரு ஒரு ஹார்ட் கோர் அதிமுககாரர் அவர். அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. அதில் அவர் தேர்ந்து வந்துடுவார். அவர் he will succeed. அதற்கான அதற்கு அதற்கான அதற்கான விருலன்ஸ் அவர்கிட்ட இருக்குது. நான் நான் என்னுடைய அசஸ்மெண்ட்டை சொல்கிறேன். அதற்கான விருலன்ஸ் அவர்கிட்ட இருக்குது, அதுக்கான கமிட்மெண்ட்டும் அவர்கிட்ட இருக்குது.
இருபத்தி மூணு பர்சன்ட் வாங்கியிருக்காங்கன்னு சொல்றீங்க சார். டிஎம்கே கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்டேஜுக்கு மேல, டிஃபரன்ஸே இருபது பர்சன்ட் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இன்னொன்னு வந்து அதிமுக முப்பத்தேழு பர்சன்ட்லாம் தாண்டிலாம் வாங்கியிருக்காங்க. அப்படி பாக்குறப்போ டிராஸ்டிக்கா குறைஞ்சிருக்கு தானே ஓட் பர்சன்ட்டுங்கிறது.
ஆமாம் குறைஞ்சிருக்கு, அதான் சொல்கிறேன்.
இன்னொன்னு ஒரு வலுவான ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்குமே தோல்வி தானே அடைஞ்சிருக்கு நாடாளுமன்ற தேர்தலிலேயே அதிமுக.
ஆமாம் ஆமாம் இல்லை, அதாவது ஒரு ஒரு அரசியல் கட்சிக்கு ஒரு மாபெரும் வீழ்ச்சி வர்றதும் உண்டு, திடீர்னு அந்த அந்த அரசியல் கட்சி மிகப்பெரிய எழுச்சி பெறுறதும் உண்டு. சமூகத்தில் அரசியல் சூழல் எப்படி இருக்குதுங்கிறத பொறுத்து தான் இந்த இரண்டுமே நிகழும். என் என்னுடைய என்னுடைய பல்வேறு கணிப்புகளில், சர்வேகளில் அந்த நடுநிலையாளர்கள் தமிழ்நாட்டில் பதினஞ்சுலேருந்து இருபது விழுக்காடு இருக்காங்க. அவங்க தான் ஒவ்வொரு தேர்தலையும் முடிவு பண்ணுறாங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடுற இஸ்லாமியரும் உண்டு, கிறிஸ்தவரும் உண்டு, சூழலுக்கு ஏற்ப.
ம்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே என்னுடைய அப்சர்வேஷன், இந்த கலெக்டிவ் கான்ஷியன்ஸ்னு ஒன்று இருக்குது. மக்களுடைய ஒட்டுமொத்த ஒருமித்த மனசாட்சின்னு ஒன்று இருக்கும். அந்த தேர்தலில் என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனையை மையமாக வச்சு யாருக்கு ஓட்டு போடுறது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை எடுக்கிறவங்க ஒரு இருபது விழுக்காடு இருப்பாங்க. அந்த இருபது விழுக்காட்டினர் வந்து மாறி அந்தந்த தேர்தலுக்கு போடுவாங்க. அந்த நேரத்தில் அந்த தேர்தலுக்கு முன்வைக்கக்கூடிய விஷயங்களை வச்சு செய்வாங்க. அதிமுகவுக்கு சில தோல்விகள் வந்திருக்குன்னா அது ஒரு பொருட்டு கிடையாது. நான் அரசியலுக்காகன்னு சொல்லலை, அது வந்து ஒரு கட்சியினுடைய பயணத்தில் அது ஒரு பொருட்டு கிடையாது.
இல்ல, ஒண்ணு ரெண்டுன்னா பிரச்சனை கிடையாது சார்.
காங்கிரஸ் இப்போ
தொடர்ந்து வர்றப்ப அது வந்து தொண்டர்களுக்கே சோர்வு தானே ஏற்படுத்தும்.
ஆ தொடர்ந்து எல்லா இடத்துலையும் வாஷ் அவுட் ஆகலை, கம்ப்ளீட்டாக வாஷ் அவுட் ஆகலை.
ம்.
தொடர்ந்து இப்போ அறுபத்தி ஏழு எம்எல்ஏக்கள் ஜெயிச்சாங்களே, அறுபத்தி ஏழு எம்எல்ஏக்கள் ஜெயிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய அது ஒரு சாதனை தமிழ்நாட்டில்.
ம். ம்.
அதே போல் சில மாவட்டங்களில் கம்ப்ளீட் வெற்றி. அப்புறம் இந்த அறுபத்தி ஏழும் பரவலாக வந்தது. இப்போ நீங்கள் பத்து தோல்விகள் தமிழ்நாடு பூராவும் ஒரு இடத்துல கூட ஜெயிக்கல அப்படின்னா கட்சி இன்னும் கட்சி டெண்டராக இருக்குது, வளரலை, அல்லது கட்சி இன்னும் கட்சி கட்சி பலவீனப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
சரி சரி சார், அறுபத்தேழு எம்எல்ஏக்கள் ஓகே, பூஜ்ஜியம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இப்ப நடந்த எலெக்ஷன்.
அப் அப்படியான ஒரு தோல்வி இல்லை. இது மாதிரி எத்தனையோ பேருக்கு எத்தனையோ தடவை நடந்திருக்கு.
இதே நாற்பதுக்கு நாற்பது jayalalithaa இருந்த பீரியட்ல ஜெயிச்சிருக்காங்க அதிமுக.
ஜெயிச்சிருக்காங்க, அம்மாவும் தோத்துருக்காங்க, அம்மாவும் தோத்துருக்காங்க. ஒன்றும் இல்லை, இந்த மதமாற்ற தடை சட்டம், ஆடு கோழி பலியிட பலியிட தடை, இது மாதிரியான இதெல்லாம் நைன் டூ ரெண்டாயிரத்தி நாலு தேர்தலில் அவ்வளவு செல்வாக்காக இருந்த அம்மா கம்ப்ளீட்டாக வாஷ் அவுட் ஆச்சு, கம்ப்ளீட்டாக வாஷ் அவுட் ஆச்சு.
சார், இருந்தா கூட jayalalithaa இருந்த தலைமைக்கும் எடப்பாடி இருக்கிற தலைமைக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறதா தான் கட்சிக்காரங்களே வந்து சொல்றாங்க.
நிச்சயமாக இருக்க தானே செய்யும், நிச்சயமாக இருக்க தானே செய்யும். அவங்களுடைய அனுபவம் என்ன, அவங்களுடைய ஆற்றல் என்ன, அவங்க வந்த அவங்க தன்னை பயிற்றுவித்து கொண்ட முறை என்ன. இப்போ அதிலேருந்து இப்போ இவர் தலைமைக்கு வந்து நாலு வருஷம் தானே ஆகுது, அஞ்சு வருஷம் தானே ஆகுது.
ம், ம். ஆமா, அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு சார்.
இப்போ அந்த இவருடைய இவர் பொதுச் செயலாளர்ல வந்து ஆயுது அஞ்சாறு வருஷம் தானே ஆகுது.
ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு. ஆமா, ஆமா.
அவங்க வந்து
ஆனா முதலமைச்சரா இருந்திருக்காரு, நாலு வருஷம் முதலமைச்சரா இருந்திருக்காருல அதிமுக பீரியட்ல.
ஆமாம் முதலமைச்சராக முதலமைச்சராகவும் நாலு வருஷம் தானே இருந்திருக்கிறார்.
அதையும் நம்ம கன்சிடர் பண்ணணும்ல. அதெல்லாம் சேர்த்து பார்க்குறப்ப எட்டு வருஷம் ஒன்பது வருஷம் ஆகுது இல்ல சார்.
முதலமைச்சராக இருந்தார், பிறகு தேர்தல் தோல்வி, இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார்.
ஆமா.
அதனால் உதாரணத்துக்கு பாருங்க, அம்மா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டில் பொது வாழ்க்கைக்குள்ளார நுழையிறாங்க. எண்பத்தி மூணில் அறிவிக்கப்படுறாங்க, கொள்கை பரப்பு செயலாளராக அறிவிக்கப்படுறாங்க. அதிலேருந்து பயிற்றுவிக்கப்பட்டு வந்து தொண்ணூற்றி ஒன்றில் தான் அவங்க வெற்றி பெறுறாங்க, முழு வெற்றி பெறுறாங்க.
இப்ப இன்னும் ஒரு டிக்கெட் ஆகும்,
ஒரு டிக்கேடா எத்தனை டிக்கேட் ஆனா என்ன, ஒரு கட்சியினுடைய வளர்ச்சியில ஒரு கட்சியினுடைய பயணத்துல எத்தனை டிக்கேட் ஆனாதான் என்ன, ஒருத்தர் தான் தம்பி இந்த இந்த தேர்தல் களத்துல ஒருத்தர் தான் வெற்றி பெற முடியும், ஒருத்தர் தான் ஆட்சி அமைக்க முடியும்.
மறந்துருவாங்க சார். ம், ம்.
ஹார்ட் ஆஃப் ஹார்ட் நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, அவர் எடப்பாடி பழனிசாமி ஒரு கமிட்டட் அரசியல்வாதி, ஒரு இமயம் மாதிரி இருந்த ஒரு லீடர்கிட்ட ஒரு லீடர் சற்று எதிர்பாராத விதமாக அப்புறப்படுத்தப்பட்ட சூழல்ல அந்த இயக்கத்துக்கு ஒரு லீடர்னு ஒருத்தர் தன்னை நிலைநிறுத்திக்கிறதே பெரிய சவால். அது அவ்வளோ எளிதில்லை.
நீங்க எதிர்பார்த்தீங்களா சார் எடப்பாடி பழனிசாமி இப்படி ஒரு போஸ்ட்டுக்கு வருவாரு அப்படின்னு? ஏன்னா மீம்ல எல்லாம் பாக்குறோம் லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்டா இருந்தாரு அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க.
இவர் இவர் எதிர்பார்த்தீங்களா அப்படின்னா அதிமுக நாங்கள் யாரும் யாரையும் எதிர்பார்க்கல. நாங்கள் எங்களுக்கெல்லாம் அம்மாவுடைய மறைவுங்கிறது எதிர்பாராதது. இன்னார் தான் வருவாங்கன்னு நாங்கள் நினைக்கவும் இல்லை. நீங்கள் வாழ்க்கையே அப்படி தான். எங்கே இல்லை எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது.
எதிர்பாராததை எதிர்பாருங்கள். இங்கே
பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் முடிந்துவிடும். மாறுவதை புரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்துவிடும். எடப்பாடிக்கு இந்த வாய்ப்பு வந்தது, இறுக பற்றி கொண்டாரு, போராடுறாரு, அவர் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நீங்க ரெண்டு தலைமையும் பார்த்திருக்கீங்க சார். இந்த தலைமையில எது எதெல்லாம் பலம்னு பாக்குறீங்க, பலவீனம்னு பாக்குறீங்க எடப்பாடி பழனிசாமி?
நான் இவரை அட்மையர் தான் பண்றேன் எடப்பாடி பழனிசாமியை. ஏன்னா அது அவரும் he crossed seventy. அவருக்கு அவர் கையில் இந்த கட்சி போகும்போது அவருக்கு அறுபத்தி எட்டு அறுபத்தொம்போது வயசு. அறுபத்தொம்போது வயசுல ஒரு கட்சிக்கு தலைவராக வரதெல்லாம் பெரிய கஷ்டம். அண்ணா நாற்பது வயசுல ஆனார். அம்மாலாம் நாப் நாற்பத்தி நாலு வயசுல சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டாங்க, எலெக்டட் சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டாங்க. இரண்டு தலைமைக்கு என்ன வேறுபாடுன்னா, அவங்க வந்து ஒரு பிரம்மாண்டமான கட்டமைப்பு கட்டமைப்போடு அரசியலுக்குள்ளார வந்தாங்க. இவர் வந்து அத்தகைய கட்டமைப்பு இல்லாமல் ஒரு தொண்டனா, ஒரு காலாட்படை வீரனாக இருக்கும் பொழுதே அரசியலினுடைய தலைமைக்கு வந்துட்டார். அவர் அதை போராடி அதை அடையணும்னு தான் நான் வாழ்த்துறேன்.
வாழ்த்துறீங்க சார். என்ன பலம் என்ன பலவீனம் சார் இவரோட தலைமையில?
இவ இவருடைய தலை இவருடைய இவருடைய பெரிய பலம்ங்கிறது அயரா உழைப்பாளி நான் பார்த்துருக்கேன்.
ம், ம்.
இன்னொன்று, அவர் சீஃப் மினிஸ்டராக இருந்தப்போ சரி, எதிர்கட்சி தலைவராக இருந்தப்பையும் சரி, என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். ஞாயிறு சனி அந்த மாதிரி வேறுபாடெல்லாம் இல்லை. அந்த அவர் இப்போ இப்போ இருக்கார், அந்த அதே வீட்டில் தான் இருப்பார். எப்போ வேணாலும் யார் வேணாலும் போய் பார்க்கலாம். ரெண்டாவது, அவர் அதிமுகவை நேசிக்கிறார். He loves A D M K. He will not, அவர் வந்து ஏடிஎம்கேனுடைய நலனை காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டார்.
ம். ம்.
நான் அதில் உறுதியாக நம்புகிறேன். எந்த க எந்த சூழலையும் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டார். அதை அதை நான் வந்து அவர்கிட்ட சில சம்பவங்களில்
உங்க பத்து நாடாளுமன்றத்திலே பிரிஞ்சு வந்தாரே சார், பாஜக கூட்டணியிலிருந்து பிரிஞ்சு வந்தாரு.
இல்லை, அதுக்காக மட்டும் இல்லை, அதிமுகவை அவர் நேசிக்கிறாருங்கிறத எப்படி சொல்கிறேன்னா, ஒரு அந்த தொண்டனுக்கு ஒன்றுன்னா அவர் அவர் துடிச்சு எழுந்து நிற்கிறத நான் பார்த்துருக்கேன்.
ம். ம்.
அப்படியாச்சு அப்படின்னு எழுந்து நிற்கிறத பார்த்துருக்கேன். இப்படியே நடந்து சிஎம் உட்காந்தப்போ ஒரு ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பிரச்சனை சொன்னார். ஒரு ஒரு தொண்டனுடைய ஒரு ஃபேமிலி பிரச்சனையை அது ஒரு இந்த கிராம வார்த்தை ஒன்று சொல்லிட்டு இப்படி ஆயிடுச்சு அப் அப்படி அப்படின்னாரு. அதை நான் அட்மையர் பண்ணேன். ஒரு தடவை ஒரு சைட் ஸ்டெப் பண்ணி ஒரு விஷயம் சொல்கிறேன்.
தாமரைக்கணின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க,
ம், ம்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் எம்எல்ஏ அவர், என்னுடைய நல்ல நண்பர். அவர் கொஞ்சம் அடாவடியாக இருப்பார், அடிதடியாக இருப்பார், எல்லாம் பண்ணுவார் அவர். ஒரு தடவை பேட்டி எடுக்கிறதுக்காக அவர் பார்க்கறதுக்கு போயிருந்தேன். எம்எல்ஏ ஹாஸ்டலில் தங்கியிருந்தார். இந்த இருங்க இந்த வந்துடுறேன் அப்படின்னு வே கைலியில் இருந்த ஒரு ஒரு வேட்டி எடுத்து கற்றுக்கிட்டு இந்த இருங்க வந்துடுறேன், இந்த பத்து நிமிஷம் வந்துடுறேன்னு யாரோ ஒரு ஒரு கிழவங்களை வந்திருந்தாங்க அவர் ஊர்லேருந்து. அவங்கள கூட்டிகிட்டு காரில் எங்கேயோ போயிட்டு வந்தார். கேட்டால் எங்கே சார் போனீங்க, என்ன சார் ஆறு மணின்னு பேட்டின்னு சொல்லியிருந்தோமே சார். அவர் இல்லைங்க நம்ம தொகுதி இவங்க ஊரில் நானூறு பவுன் நகை காணா போயிச்சான், இந்த டிஜிபியை போய் என்னன்னு கேட்டு வந்துடுறேன் அப்படின்னு போனார். அவங்க தான் சோஷியல் ஒர்க்கர், அவங்க தான் பொலிட்டீஷியன், அவங்க தான் அரசியல் நடத்த தகுதியானவங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு தொண்டன்னா ஒரு துடிப்பு எல்லா கட்சியிலையும் இருக்காங்க. நான் திமுகவில் கூட எனக்கு நண்பர்கள் தெரியும் எனக்கு. அந்த மாதிரியான ஒரு துடிப்பு உடையவர் இவர்.
பலம்லாம் சொல்றீங்க சார், பலவீனம்.
பலவீனம் கேட்டீங்க, சொல்கிறேன். இவருக்கான பலவீனம்னு நான் நினைக்கிறது என்னென்னா, அவ்வளவு பெரிய லீடர்ஸ் இருந்த இடத்துல போய் இவர் டக்குன்னு உட்கார்றதே இவருக்கு ஒரு பலவீனம் தான். ஏன்னா எல்லாத்தையும் கற்று தெரிஞ்சுக்கிட்டு வர்றது. ஒரு நேரத்தில் பாருங்க, கட்சிக்கும் தலைமையும் சரி ஆட்சிக்கு தலைமையையும் ஒரே நேரத்தில் ஒருவர் பெற்று அதை மேனேஜ் பண்ணி எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணுறது இருக்குல்ல. இப்போ என்ன மாதிரி ஒரு பதினஞ்சு வருஷம் மேடத்தோட அவ்வளவு நெருக்கமாக பழகின ஒருத்தரை இவரை இவரை ஏற்றுக்க வைக்கிறதுக்கு என்னை கன்வின்ஸ் பண்ணணும்ல. யோசிச்சு பாருங்க, என்னை என்னை கன்வின்ஸ் பண்ணணும்ல. நான் இப்போ உதாரணத்துக்கு ஒரு டிரைவர் வண்டி இப்போ இப்போ திடீர்னு ஒரு நல்ல டிரைவர் உங்களுக்கு வண்டி ஓட்டிகிட்டு வர்றாரு. அவர் வந்து திடீர்னு இறங்கி, சார் அவ இன்னைக்கு வரல அவர், சார் எங்கள் வீட்டில் ஒரு நிகழ்ச்சி ஆகிடுச்சு சார், நான் வரல சார், இந்த நீங்கள் யாராவது பார்த்துங்க சார். உங்கள்கிட்ட திருதுப்புன்னு ஒரு முன்ன பின்ன வண்டி ஓட்டுமே, உனக்கு டிரைவிங் தெரியுமா உனக்குன்னு கேட்குறீங்க. நான் தெரியும் சார். ஓட்டுவியா? ஓட்டினதில்லை, ஆனால் லைசன்ஸ் வச்சுருக்கேன் அப்படின்னா சரி ஏறி உட்காரும்போது உங்களுக்கு ஒரு திக்கு திக்குன்னு இருக்கும்ல.
ம், ம்.
அந்த மாதிரி பேசஞ்சரையும் கன்வின்ஸ் பண்ணணும், அந்த டிரைவரும் வண்டியை ஹேண்டில் பண்ணணும்ல. அது இவருக்கு ஒரு பலவீனமாக தான் இருக்கும். ஒரு கிராமத்துலேருந்து வந்த மனுஷன், விவசாயி, எளிய குடும்பம். நாங்கள்லாம் நான்லாம் பொழைக்கிறதுக்கு சென்னைக்கு வந்த ஆள். இங்கே வந்து சென்னையை புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு பத்து வருஷம் ஆச்சு. சென்னையை புரிஞ்சுக்கிறதுக்கு பத்து வருஷம் ஆச்சு. அது மாதிரி தான் நம்ம நீங்கள் எல்லாருமே அப்படி தான் இருந்திருப்பீங்க, கிராமத்துலேருந்து வந்திருப்பீங்க. இந்த சென்னையை சென்னைக்கு வந்த ஒரு திடீர் ப்ரொஃபஷனல் மாதிரி இவர் இதெல்லாம் புரிஞ்சு இந்த கட்சிக்காரர்களை தன்னை அவரை ஏற்றுக்கொள்ள வைத்து, இப்போ கட்சிக்காரங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுக்கிட்டாங்களே, slowly people have accepted him. பார்ட்டியில் சொல்கிறேன்.
முன்னாள் முதலமைச்சரே ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, ஓபிஎஸ் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, வைத்தியலிங்கம் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, தினகரன் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, என் கூடவே இருந்த சசிகலா ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. இவ்வளவு பேர் ஏத்துக்காம இருக்காங்களே சார்.
இல்லை, அவங்க ஏற்றுக்காம இருக்காங்கன்னா அவங்களுடைய நிலைப்பாடு அது. They have decided not to accept him.
இப்ப நீங்க வந்து ஒருங்கிணைந்த அதிமுகவா இவங்கெல்லாம் ஒண்ணு சேரணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல எப்படி சார்? இல்ல இப்படியே இருந்தா ஓகே தான், இல்ல எல்லாம் ஒண்ணு சேரணும், உங்களுடைய கருத்து என்ன சார் இதுல?
என்னுடைய என்ன இது இப்போ
இப்ப அதிமுக மெம்பரா இருக்கீங்களா இல்லையா சார்?
மெம்பர் மெம்பர் yes active member தானே.
மெம்பரா இருக்கீங்க. Okay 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 ஓகே.
கட்சி ஒன்றுபடணும் அப்படிங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. ஒன்றுபடணும் இன் the sense, ஸ்பிரிச்சுவலாக, அதாவது இன் இன் ஸ்பிரிட், உணர்வு ரீதியாக எல்லோரும் ஒன்றுபடணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அப்புறம் தலைமை கழகம், ரெட்டை இலை, கொடி, இதெல்லாம் பெரிய யூனிஃபையிங் ஃபோர்ஸ். இதெல்லாம் எல்லாரையும் ஈர்க்கக்கூடிய அட்ராக்டிங் ஃபோர்ஸ். அது ஒன் டே ஆர் அதர் எல்லாரும் ஓர் அணியில் வருவாங்கங்கிறது என்னுடைய நம்பிக்கை. நம்பிக்கை எதிர்பார்ப்பு மட்டும் இல்லை, அது எனக்கு அப்படி நடக்கவும் போகுதுங்கிறதும் தெரியும் எனக்கு. அந்த அந்த காலம் எப்போ வரும், அது வந்து பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் தான் அதை முடிவு பண்ணும். அதிமுகவுக்கு வெளியில் நடக்கிற நிகழ்வுகள் இருக்கு பாருங்க, அதுதான் இதை முடிவு பண்ணும். கேட்டலிஸ்டாக சில விஷயங்கள் நடக்கும். அந்த மாதிரியான கேட்டலிஸ்டாக என்ன என்ன நிகழ்வு நடக்கும் அப்படிங்கிறது முடிவு பண்ணும். எல்லாம் ஒன்றாயிடுவாங்க, உறுதியாயிடுவாங்க.
பேசுறத பார்த்தா அப்படி தெரியலையே சார். தினகரன் வந்து வானமே இடிஞ்சு விழுந்தா கூட நான் சேர மாட்டேங்கிறாரு, கட்சி ஆரம்பிச்சிட்டாரு.
இல்லை, தினகரன் சார் தான் தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரே. இல்லை, அவர் ஒரு அவர் ஒரு அவர் ஒரு அவர் he took a very clear view. நான் வந்து ஒரு கட்சி, அம்மா பேரில் நான் ஒரு கட்சி நடத்துகிறேன். இனிமே அவர் அதிமுக கூட்டணின்னு தான் வருவாரே தவிர கட்சியை இணைக்கிறது இருக்காது அப்படிங்கிறது நான் எனக்கு என்னுடைய கருத்து. இப்போ இப்போ ஓபிஎஸ் சாராக இருக்கட்டும், அவங்க எல்லாமே ஓபிஎஸ் சார் தானே, மற்ற வேறு யாரும் இல்லை. அவரு எல்லாருமே என்ன என்ன நினைக்கிறாருன்னா, ஒன்றுபடணுங்கிற ஃபீல் அவருக்கு வந்துருச்சு. அந்த ஒன்றுபடணும் அப்படின்னு நினைக்கும் போது சில எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் அதை முடிவு பண்ணும். அந்த எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் திரண்டு வரும்போது இந்த அந்த அந்த அதெல்லாம் ஏ ஏற்புடையதாக இந்த ம மேகமெல்லாம் சூழ சூழும் சூழ்ந்து மழை வர்றது மாதிரி இந்த மேகமெல்லாம் கருமேகங்கள் சூழுகின்ற காலம் வரும். அப்போ மழை பொழியும்.
நீங்க சொல்றது ரொம்ப ஹைப்போதெட்டிக்கலா இருக்கு சார். இப்ப நடக்கிற
ஹைப்போத்தட்டிக்கலாக தான் இருக்கும். இல்லை, ஹைப்போத்தட்டிக்கலாக தான் இருக்கும். ஏன்னா லைஃபே ஹைப்போத்தட்டிக்கல் தானே. லை இது இது ஹைப்போத்தட்டிக்கலாக தான் இருக்கும். எப்பன்னா இந்த ஹைப்போதிசிஸ் தியரியாக ப்ரூவ் ஆகிற வரலையும்.
இப்ப பதினஞ்சு வருஷம் நீங்க வந்து jayalalithaa கூட பணியாற்றி இருக்கீங்க. இப்ப உங்களை மாதிரி அறிவார்ந்த மக்களை எடப்பாடி பழனிசாமி பக்கத்துல வச்சுக்கலையோ, அது கூட இது ஒரு பிளவுக்கு இல்ல சரியான முடிவெடுக்க முடியாததுக்கு ஒரு காரணமா?
இல்லை, அப்படி இல்லை. அவர் அவர் ஒரு நல்ல டீம் அவர் ஒரு நல்ல டீம் வச்சுருக்காரு. நானும்
ஏன்னா பதினஞ்சு வருஷமா நீங்க இருந்திருக்கீங்க பட்சத்துல உங்களை பக்கத்துல வச்சுட்டு நீங்க சொல்லுங்க சார்னா கேட்டிருக்கணும்ல. எப்பயாவது கேட்டிருக்காரு அவரு?
கேட்க நான் அந்த பொதுக்குழு செயற்குழு தீர்மானம் நான் தானே எழுதுறேன். அவருடைய அறிக்கைகள்லாம் பல அறிக்கைகள்லாம் நான் தானே எழுதுறேன்.
இப்ப கூட நீங்க தான் எழுதிட்டு இருக்கீங்க.
நான் நான் என்னுடைய பிள்ளைங்க, எனக்கு மூன்று குழந்தைகள், மூன்று பிள்ளைங்களும் வெவ்வேறு நாட்டில் இருக்காங்க. அவங்களோட நேரம் செலவு பண்ணணும்னு நான் ஒவ்வொருத்தர் வீட்லேயும் போய் மூணு மூணு மாதம் இருந்துட்டு கொஞ்சம் நான் இந்தியாவுக்கு வந்தது இப்போ இப்போ தான் வந்திருக்கிறேன். இப்போ ஒரு ஒரு ஆண்டினுடைய பெரும்பகுதி நான் வெளிநாடுகளில் தான் இருந்தேன். இந்த ஆண்டு மட்டும்தான், இந்த ஆண்டினுடைய பிற்பகுதியில் தான் நான் இந்தியா அந்த எலெக்ஷனுக்காக வந்தது. நாங்கள்
ஒரு குடும்ப சூழல் காரணமா தான் நீங்க வந்து கொஞ்சம் கட்சியிலிருந்து விலகி இருக்கீங்கன்னு.
இல்லை, கட்சியிலேருந்து நான் விலகியே இல்லை. இப்போ தான் உங்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆயிடுச்சே.
<laughs>
இப்போ நிஜமாக சொல்கிறேன், நான் வந்து என்னோட அறிக்கையெல்லாம் இங்கே எழுதி வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி விட்ருவேன் உங்களுக்கு.
ம். ம்.
இந்த தேர்தலுக்கான ஓட்டு போட சொல்லி கேட்ட அறிக்கையாக இருக்கட்டும், ஓட்டு போட்டதுக்கு நன்றி தெரிவித்து சொன்ன அறிக்கையாக இருக்கட்டும், நான் எழுதி ஃபோட்டோ எடுத்து நான் அனுப்பிச்சிட்டேன். நான்
அறிக்கை கேட்பாரா, ஆலோசனை கேட்பாரா?
ம் இன்ன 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 லைனில் எழுதுங்கம்பாரு.
கட்சி சார்பான ஆலோசனைகள்.
கட்சி சார்பான ஆலோசனைகள் இந்த சீனியர்ஸ் இருக்காங்கல்ல, சீனியர்ஸ் இருக்காங்க.
நீங்களும் சீனியர் தானே சார். jayalalithaa கூட அவங்களே கூட மேடமே கூட நிறைய ஆலோசனை உங்ககிட்ட இருந்து வாங்கியிருக்கலாம்.
இல்லை, மேடம்கிட்ட வந்து நான் நிர்வாக ரீதியாக சில விஷயங்கள் பேச எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
ம்.
இவர்கிட்ட நிர்வாக ரீதியாக சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன். ஆலோசனைன்னு கேட்டு சொல்றதுக்கு அந்த மாதிரி ஆலோசனை கூட்டம்னு இல்லை, ஆலோசனை கூட்டம்னு நான் கலந்துக்கிட்டதில்லை. அதுவும் கலந்துருக்கிறேன். இப்போ இந்த உள்ளாட்சி தேர்தலுக்காக கூட இதெல்லாம் நான் கலந்துருக்கிறேன்.
இல்ல, முதல்ல கருத்து கேட்கிற மனநிலையில அவங்களாம் இருக்காங்களா?
நிச்சயமாக கேட்குறாரு, நிச்சயமாக கேட்குறாரு. அவருக்கு என்னன்னா சக்ஸஸ் பண்ணணுமேங்கிற கவலை அவருக்கு இருக்கு. ஆலோசனை கேட்குறாரு.
பதினஞ்சு வருஷமா முன்னாள் முதலமைச்சர் கூட இருந்தப்ப கூடவே சசிகலா கூடயுமே தான் நீங்க வந்து டிராவல் பண்ணியிருப்பீங்க. ஆஹ்
அவங்கள நான் பார்த்ததோட சரி, பெரிய பழக்கம் இல்லை எனக்கு.
பெரிய பழக்கம் கிடையாது.
பெரிய பழக்கம்
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் தான் பெரும்பாலும் எல்லா முடிவும் எடுத்திருக்கேன்னு பேட்டியில கூட சொல்லியிருந்தாங்க அவங்க.
இல்லை. அதான் ஆமாம்,
உங்களுக்கு தான் தெரியும், அவங்க தான் முடிவு எடுத்தாங்களா இல்ல யார் முடிவு, jayalalithaa முடிவு எடுத்தாங்களா?
இல்லை இல்லை அப்படி இல்லை. சிஎம் இருக்காங்க, அவங்களோட இவங்க இருக்காங்கன்னா டிஸ்கஷன் பண்ணியிருப்பாங்க, இருக்கும்ல. இப்போ நம்ம ரெண்டு பேருமே சாப்பிட போகிறோம், நான் விகட உங்கள் Vikatan அலுவலகத்துக்கு வர்றேன், சார் என்ன சாப்பிட்லாம் சார், ஒரு சின்ன டிஸ்கஷன் இருக்கும்ல. அந்த மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் இருந்திருக்கும். இவங்களும் ஒரு கருத்தும் சொல்லியிருப்பாங்க.
நான் இல்லைன்னா jayalalithaa இல்லைங்கிற ரேஞ்சில் அவங்க வந்து பேசியிருந்தாங்க. அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
இல்லை, அப்படி அவங்க பேசுனதா I don't think so. நான் பார்த்தேன், அப்படி அவங்க பேசுனதா தெரியல.
நான் தான் ஃபுல்லா பேக்கப்பா இருந்தேன் கஷ்ட காலங்கள்ல, எல்லா அரசியல் ரீதியான ஆலோசனைகள்லாம் நான் சொன்னேன்.
இல்லை, அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லைங்க. அது ஒன்றும் மாற்று கருத்தே இல்லைங்க. ஒரு தடவை ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்கிறேன் பாருங்கள். ஹெலிகாப்டரில் சிதம்பரத்துக்கு போகிறோம் தேர்தல் பிரச்சாரத்துக்கு.
ம், ம்.
நான், அம்மா அப்பா போகிறாங்க, நான் நான் இருந்தேன்.
ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தல் இல்லையா சார்?
இல்லை இல்லை நான் ரெண்டாயிரத்தி ஒம்பது நாடாளுமன்ற தேர்தலில் இல்லை, ஆமாம், நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிரச்சாரத்துக்கு போனப்போ அது ஒரு ரஷ்யன் குரு, அந்த Pilot.
ஓகே.
அவங்களுக்கு கொடுத்த மேப்புக்கும் நாங்கள் போய் இறங்க வேண்டிய இடத்துக்கான அந்த லாட்டிடியூட் லாஞ்சிடியூடில் வந்து ஏதோ மிஸ்மேட்ச் ஆகிடுச்சு.
ம்.
நாங்கள்லாம் அந்த ஹெலிகாப்டரில் இருக்கிறோம். அவர் வந்து இறக்க மாட்டேங்கிறாரு. ஏதோ அதாவது கீழே எங்களுக்கு தெரியுது, அந்த கீழே தெரியுது நாள்லாம் நிற்கிறாங்க அப்படின்னு.
ம்.
யூனிவர்சிட்டியில் நினைக்கிறேன், அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் போய் இறங்கணும்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த இவங்க கீழே அவங்கெல்லாம் நின்றுக்கிட்டு இருக்காங்க.
ஹெலிகாப்டர் இறங்கணும், அந்த Pilot இறக்க மாட்டேங்கிறாரு. திரும்ப நான் வந்து கடலூருக்கு தான் போவேன், அடுத்த டெஸ்டினேஷன் கடலூர் தான் அப்படிங்கிறாரு. இவங்க வந்து நாங்களாம் அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கோம், என்ன நடக்குமோ அப்படின்னு. அம்மாவே அமைதியாக உட்காந்துருக்காங்க. இவங்க தான் அந்த ஒரு ஒரு பதற்றமாக, ஏன்னா அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா ஏதோ சம்திங் ராங் அப்படின்னு நினச்சிட்டு அந்த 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 உயிர் கொடுக்கிற உயிர் உயிர் காப்பான் தோழன்கிற மாதிரி அவங்க வந்து அந்த இவங்களை ப்ரொடெக்ட் பண்ணணுமே, ஹெலிகாப்டர் பத்திரமா போய் இறங்கணுமே அப்படின்னு இவங்க அடைஞ்ச பதற்றத்தை நான் கூர்ந்து கவனிச்சிட்டு இருந்தேன். என்ன ஒரு கன்சர்ன் அப்படின்னு. அந்த மாதிரி யார் என்ன சொன்னாலும் சரி, புரட்சி தலைவி அம்மா மேலே மிகுந்த பற்றும் ரொம்ப அன்பும் ரொம்ப அன்பும் கொண்டு அவங்க விளங்குனாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
நீங்க பக்கத்துல இருந்தே அதை பார்த்திருக்கீங்க.
நான் பார்த்துருக்கேன் பல ப நிறைய ரெண்டு மூணு இன்சிடென்ட்ஸை நான் பார்த்துருக்கேன்.
ஆனா ஆட்சியிலேயோ கட்சியிலேயோ உங்களுடைய தலையீடு இரு-, இருந்திருக்குங்கிறத பார்த்திருக்கீங்களா?
எனக்கு அதை அது இருந்துதான்னு எனக்கு தெரியாது, ஏன்னா அதுக்கான சந்தர்ப்பம் எனக்கு கிடையாது. நான் என்னுடைய ரோல் எப்படி இருந்ததுன்னா, அங்கே போவேன், அம்மாவுக்கு எழுதுவேன், ஃபோனில் சொல்லுவாங்க. அப்புறம் கொஞ்ச காலம் ஜெயா டிவியினுடைய நிர்வாகம் என்கிட்ட இருந்தது. அந்த மாதிரி சூழலில் இவங்கள்ட்ட இவங்களை பார்த்துருக்கேன். அதை தவிர அவங்க ரெண்டு பேரும் ப்ரைவேட்டாக என்ன பேசிப்பாங்கங்கிறதுக்கான தெரிஞ்சு கொள்றதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடையாது, ஏற்படல.
வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படலை. என்னால மறக்கவே முடியல. அவங்க நினைக்கிறப்பெல்லாம் அந்த சம்பவம் எனக்கு மனசுல வந்துட்டு போகும்.
நான் யாருக்கும் இது சொன்னதில்லை, இப்போதான் முத முத வெளி உலகத்துக்கு சொல்கிறேன். ஓ வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் வாங்க, நான் உங்கள் நிகழ்ச்சியெல்லாம் பார்ப்பேன் அப்படின்னாங்க. அதுதான் நான் அண்ணா உட்காந்த சீட்டு பக்கத்து சீட்டில் தான் உட்காந்தேன்.
ஓகே.
இன்னமும் அந்த அந்த சீன் நல்லா ஞாபகம் இருக்குது.
வேட்டி சேலைய மேட்சிங் மேட்சிங்லையும் மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்கணுமா? அப்போ மதுரை யாஸ்கோவின் ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ்ல தான் வாங்கணும். இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும். உனக்கும் எனக்கும் வேஷ்டியும் சேலையும் இனி என்றும் ஒன்றாய்.